சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம். நான் காட்டும் பாதையில் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் நல்ல தங்கமே, மனதில் ஏன் இந்த ஒரு எண்ணத்தை மட்டும் கெட்டியாக பிடித்து கொண்டு போராடிக் கொண்டிருக்கிறாய்? என்னவென்று கேட்டுத்தானே என் முகத்தை பார்க்கிறாய். ஆம் தங்கமே, மன்னிக்க மனம் வை. உனக்கு கெடுதல் செய்தவர்களை நீ மன்னிக்காமல் இருப்பதால் அவர்கள் கஷ்டப்படவில்லை. நீதான் தங்கமே வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாய். நீதான் அவர்கள் செய்த ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து கலங்கிக் கொண்டு இருக்கிறாய். அவர்களை மன்னித்து விட்டு அவர்கள் மீது இருக்கும் கோபத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை வாழ் என் செல்லமே. தேவையில்லாத பொருள்களை தூக்கி எறிந்தால்தானே அந்த இடம் சுத்தமாகும். நான் வாழும் இடம் நீதானே என் செல்லமே. அதை சுத்தமாக வைக்க மாட்டாயா என்ன?
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.